அந்த நாள் மாபெரும் போருக்குப் பிறகு வீரனான கர்ணன் தன் கடைசி மூச்சை விட்டார். அவன் ஆன்மா பரலோக பாதைக்கு பயணிக்கத் தொடங்கியது. ஆனால் சொர்க்கமில்லை. அவனுடைய பாதை நரகத்தை நோக்கியிருந்தது. இதை பார்த்த சூரிய தேவன் தன் மகனின் நிலையை உணர்ந்து மனது உடைந்து குழப்பத்துடன் அலைந்தார். என் மகன் எதற்காக நரகத்திற்கு செல்ல வேண்டும்? அவரது மனக்குழப்பம் மகாதேவனை நோக்கிச் சென்றது. சூரியன் கேட்டார், பரமசிவனே, கர்ணன் வாழ்க்கை முழுவதும் தான தர்மங்களில் ஈடுபட்டவன். தன்னுடைய புண்ணியங்களை கிருஷ்ணருக்கே கொடுத்தான். அவன் அதை கிருஷ்ணர் கேட்டதால் கொடுத்தான். கேட்டுக் கொடுப்பது தானமாகும். இது மனிதர்களுக்கு உண்டான ஒரு கடமையாகும். ஆனால் தானம் கொடுத்த பின் அவனிடம் இருந்தது பாவங்கள் மட்டுமே. அந்த பாவங்களால்தான் கர்ணன் நரகத்திற்குச் சென்றான். இது ஒரு உண்மை. புண்ணியம் கூட தரப்படும்போது அது நம்மிடம் இல்லாமல் போகிறது. தானத்தின் பிறகு நம்மிடம் எது மீதமிருக்கிறது என்பதுதான் உங்களை எங்கு கொண்டு போகிறது என்பதற்கான தீர்ப்பு. இந்த கதை தானமும் பாவமும் அதன் விளைவுகளும் பற்றிய ஒரு ஆழ்ந்த நினைவூட்டல்.